அந்த வகையில நான் அனாதை தான் இல்லை?
கொல்லையில தென்னை வைத்த குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவளோ.
என்னடி இப்ப எதுக்கு இப்படி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்க? நான் இருக்கேன்ல, அப்புறம் ஏமா இப்படிலாம் யோசிக்கிறேன்?
இல்லை, இதெல்லாம் பார்த்ததும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. எங்கள் அம்மாவும் இருந்திருக்கலாம்ல அப்படின்னு எனக்கும் ஆசையாக இருந்துச்சு. அதான், வேற ஒன்றும் இல்லை. சரி, நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன்.
ஏய் என்ன விளையாடுறியா? இந்த ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, எங்க வெளியே போற?
எங்கேயும் இல்லை, சும்மா தான். இங்கே இருந்தால் மைண்டு டிஸ்டர்ப்டாக இருக்கு. சும்மா மண்டபத்து வெளியில் நின்றுட்டு வரேன், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்ல, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இங்கே இருந்தால் இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குமா, அதனால தான் நான் சும்மா தான் வெளில போய் நிற்கிறேன்.
என்னம்மா? ஏய் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்குடி, கூட இரு.
ப்ளீஸ், நான் கொஞ்ச நேரம் தான் வெளியில இருந்துட்டு வரேன்.
சும்மா கேட்க மாட்டேடி நீ. சரிம்மா நானும் வரேன்.
வேண்டாம் வேண்டாம், இங்கே ஏதாவது கேட்பாங்கல்ல, அப்போ நீ இருக்கணும்ல, நீ இரு, நான் மட்டும் போகிறேன். என்னாச்சு? யமுனா மட்டும் எங்கே போகிறான்? ஷியாமலா என்னண்ணா என்னாச்சு?
ம் சொல்லுமா வெண்ணிலா.
ஏன் யமுனா டல் ஆயிட்டான்? எங்க வெளியில போறா அவ?
அதானே என்னாச்சு ஷாமனா? யமுனா இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தான், அதுக்குள்ள பார்த்தா சடனா டல் ஆயிட்டான். இப்ப என்னடா வெளியில போயிட்டான்? அதுவா, அது ஒண்ணும் இல்ல, அப்பா வந்திருக்காங்களான்னு பார்க்க போயிருக்கான், வேற ஒண்ணும் இல்ல. இவ்வளோ நேரம் ஆச்சுல, மாமா இன்னும் வரல, அதான் போய் என்னன்னு பார்க்க போயிருக்கான்.
ஷியாமலா எதுக்கு போய் சொல்றீங்க? யமுனா பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும். அவ எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு தானே போறான், எனக்கு தெரியும். இப்போ எங்க போயிருக்கா சொல்லுங்க, நான் போய் பாக்குறேன்.
அது சரி, ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட மறைக்க முடியுமா? ம் ஆமாம்மா. திடீர்னு அவளுக்கு ஏதோ ஒரு யோசனை வந்துருச்சு, அவங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு போல. அதான். இல்லைம்மா எங்கேயும் போகல, சும்மா வெளியில நிற்கிறேன் தான் போயிருக்கான். நான் போறேன், நான் போய் பார்க்குறேன், நீங்க இங்க இருங்க. டே அஜய், எதனா உடனே எனக்கு கால் பண்ண, சரியா? ஆமா, இன்னும் ராகுல் ஆளை காணோம். ராகுல் மலர் ஏதாவது ஃபோன் பண்ணாங்க? ம் ஆமாண்ணா, ராகுல் வந்துட்டே இருக்கான். ராகுலும் மலரும் வேற ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வராங்களாம், அதை கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஆன் the வேல இருக்கேன்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டானா, வந்துட்டு இருக்கானா? ம் சரிடா, ராகுல் வந்து இன்னும் வந்து பார்க்க சொன்னா. சரி நீங்க பார்த்துட்டு இருங்க. டே அஜய், என்ன கேட்குறேன்னு பார்த்து எடுத்து கூட, எதுனா எனக்கு உடனே கால் பண்ணு, சரியா? எங்கேயும் இல்லை, இங்கே வெளியில தான் இருக்கேன், அவள் தனியாக இருக்கான், நான் கூட போயிருக்கேன், பார்த்துக்கோங்க.
இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோங்கண்ணா, நீங்க போங்க. நீங்க போய் முதல்ல யமுனா பாருங்கண்ணா, போங்கண்ணா.
ம் சரிம்மா. அது சரி. அடியே, நான் இருக்கும்போது நீ எதுக்கு ஃபீல் பண்ணணும்? நீர் வர. ம் ஏய் யமுனா, யமுனா இங்க பாருமா.
ம்
என்ன? ஏய் எதுக்கு இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அதான் நான் இருக்கேன்னு சொல்றேன்ல, நான் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாதுடி. ஏன்டி?
ஏம்மா அதான் நான் இருக்கேன்ல. இங்க பாரு, சும்மா எதையாவது நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருந்தோம்னா நம்ம உடம்புக்கு தான் கெடுதல். அந்த மாதிரிலாம் எதுவும் நினைக்கக்கூடாது, சரியா? கூடிய சீக்கிரமே உனக்கு எனக்கு கல்யாணம் ஆயிடும். அதுக்கப்புறம் என்ன, அம்மாக்கு அம்மாவா அப்பாக்கு அப்பாவா நான் இருந்து என் தங்கத்தை பார்த்துக்க போறேன். அதே போல என் செல்லக்குட்டியும் என்ன நல்லா பார்த்துக்கணும். பார்த்துப்பியா?
கண்டிப்பாக பார்த்துப்பேன். எனக்கு கிடைக்காததெல்லாம் என் புருஷனுக்கும் என் குழந்தைக்கும் கிடைக்கணும்னு நினைப்பேன். அதனால நான் நல்லா பார்த்துப்பேன்.
பாரு. ஏய் என்னடி குழந்தை முதல் கொண்டு போயிட்டா?
போறங்க, எவ்வளோ சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், காமெடி பண்ணுறேன்.
ஏய் நான் காமெடிலாம் பண்ணல, சீரியஸாக தான் கேட்குறேன். குழந்தை வரைக்கும் போயிட்டா? என்ன தாலியை கட்டலடி, அதுக்குள்ள குழந்தைக்கு போயிட்டியே, அப்பளவு ஆசையா? ஆஹா முறைக்கிறாளே. ஆ பரவாயில்ல, அளவு விட்டுட்டால அது போதும். ஏய் என்னடி நீ முறைச்சாலும் அழகா இருக்க, சிரிச்சாலும் அழகா இருக்க. ஆனா அழகாது அழுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
மூஞ்சி பத்தியா, நான் எவ்வளோ சீரியஸாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். பக்கத்தில் வந்து நின்றுட்டு குழந்தை கல்யாணம்னுட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கேன். போடா.
ஏய் அதுக்காக நீ ஃபீல் பண்ற நானும் ஃபீலிங்கா இருக்கிறதா? என் பொண்டாட்டி மைண்டை எப்படியெல்லாம் மாத்தணுமோ அப்படி நான் நடி மாத்தணும். அதுக்குதான் வீடு சொல்லக்குட்டி.
ம் ஆமாம், நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் உன் பக்கத்தில் இருந்தா எனக்கு எல்லா கஷ்டமும் மறந்து போகுது. இப்போ கூட கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருந்தேன். நீ வந்ததும் என் வருத்தம்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல, போயிடுச்சு. இதே போல எப்போ என் கூட இருப்பல்ல, கடைசி வரைக்கும் இருப்பல்ல.
கடைசி வரைக்குமா? அப்படியெல்லாம் இருக்க முடியாது. இடையில வேற எவ்வளவு பார்த்துட்டு போயிடுவேன். உன் கடைசி வரைக்கும் எப்படி உன் கூடவே டிராவல் பண்ண முடியும்? அது தப்பு இல்ல.
ஏறுமை ஏறுமை, அப்ப கடைசி வரைக்கும் நீ என் கூட வரமாட்ட. அவனே என் கூட தான்டா கடைசி வரைக்கும் நீ வரணும். நீ என் கூட தான் இருக்கணும். உனக்கு நான் மட்டும்தான். உன் கண்ணும் இல்லை நீ எவளையாவது பார்க்கறேன்னு தெரிஞ்சது அவனே உனக்கு சோத்துல விஷம் தாண்டி.
அது சரி, இவன் செஞ்சாலும் செய்வான், நம்புறதுக்கு இல்ல. ஏய் அப்புறம் என்னடி கடைசி வரைக்கும் என் கூட வருவியான ஒரு கேள்வி வேற. நான் உன் கூட வராம வேற யார் கூட போவேன்? எப்பவுமே என் யமுனா கூட தான் இருப்பேன். இந்த யமுனா விட்டுட்டு ஷாம் எங்கேயும் போக மாட்டான். போதுமா? நீ என் கூட கடைசி வரைக்கும் இருக்கணும். என்னடி முண்டக்கணி, போதுமா?
எனக்கு தெரியும், இருந்தாலும் நீ அப்படி சொன்னோன்னு எனக்கு கோவம் வந்துருச்சு. அதனால திட்டினேன். இன்னொரு வாட்டி பேச்சுக்கு கூட அப்படி சொல்லாதடா, நீ எனக்கு மட்டும்தான் சரியா?
ம் சரி சரி, பேச்சுக்கு கூட சொல்ல மாட்டேன். போதுமா? எப்பவுமே எனக்கு யமுனா மட்டும்தான். சரி கட்டிக்கலாமா?
ம் ஆமா, நம்ம கட்டிக்கலாம்.
இந்த வார்த்தையை வண்டி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். சொல்லிட்டேன்னா திரும்ப கட்டிக்கலாம்.
நீ பேரழகில் போர் நடத்தி என்னை வென்றாய். கண் பார்க்கும் போதே பார்வையாலே கடத்தி சென்றாய்.
நான் பெண்ணாக பிறந்ததற்கு.
முன்னறியாத வெட்கங்கள் நீயே தந்தாய்.
கோடியில ஒருத்தியம்மா கோலமயில் ராணி, ஆடி வரும் பூங்கலசம் அழகிருக்கும் மேனி. தேஜில் என்னை நாடும் வைத்து கொஞ்சம் வண்ண தோகை ஒன்று, மஞ்சள் மாலை மேளம் யாவும் கண்ணில் காணும் காலம் உண்டு. பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் உண்டு மானே மானே.
அப்பப்போ எப்பப்பா பிப்பி டும் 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 கருத்த மச்சான் தங்கத்தனம் எதுக்கு வச்சா? இத்தனை பேரு சுத்தி வளைச்சும் உத்தம ராசா ஒன்ன நினைக்கும் பத்தினி உள்ளமையா.
டே மாப்பிள போதும்டா, வச்ச கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டே இருக்கீங்க. ஏன்டா உனக்கு எங்கடா வலிக்குது? என் பொண்டாட்டியா தானே பாத்துட்டு இருக்கேன். ரொம்ப வைத்தறிச்சலா இருக்குல்ல அதான். டேய் இதெல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க, ஏன் கண்ணு முன்னாடிலாம் வச்சுக்காதீங்க. எனக்கு மட்டும் எதுவும் நடக்கலையாமா, இவருக்கு மட்டும் எல்லாம் நடக்கணுமாமா. இங்க பாரு, உனக்கு முன்ன குட்டியே நான் தாலி கட்டியிருக்கேன். அப்ப நான் தான் சீனியர், எனக்கு அப்புறம் தான் உனக்கு எல்லாம் பாத்துக்க. பாக்குறது கூட தான். ஏமா தங்கச்சி, அவனுக்கு ஒரு வழிதான் சொல்லாமா? அவன் இப்படி புலம்புறதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல. போதும்மா, இதுக்கு மேலேயும் அவனை காக்க வைக்கணுமா?
நரேன், வெண்ணிலா ஒரு முடிவு எடுத்துட்டா அது வந்து பின் வாங்க மாட்டா. அநேகமா இப்ப முடிவை மாத்திருப்பான்னு தான் நினைக்கிறேன். வெண்ணிலா அப்படிதானடி? நம்மளை பத்தி இன்னும் இவங்களுக்கு தெரியலடி. நம்ம எப்ப எந்த டைம்ல என்ன பண்ணுவோம்னு இவங்களுக்கு என்ன சரியா தெரியல.
அது சரிதான். பொண்ணுங்க எப்ப எந்த டைம்ல எப்படியெல்லாம் முடிவெடுக்கிறீங்கன்னு எங்களுக்கு என்ன தெரியுது? சரி விடுங்க, நல்லதா செஞ்சா போதும். என் ஃப்ரெண்டு பாவமா, ரொம்ப தவிக்க வைக்காத. என்ன வெண்ணிலா கேட்டுதான் என் நண்பன் என்ன சொன்னானே?
அஜய், அதெல்லாம் கவலைப்படாதீங்க, எல்லாமே வெண்ணிலாவுக்கு தெரியும். இனிமே பாருங்க உங்க வெண்ணிலா எப்படி இருக்கான்னு.
ஏதோ ஒண்ணு நல்லதா நடந்தா சரிதான். பார்த்து பண்ணுடி மச்சி. என்னடா விட்டா காலில் விழுந்துற போல இருக்கேன். வேற டேய், காலில் விழுந்தா ஓகேனா கூட பரவாயில்லையே, இங்கேயே இதே இடத்துல கூட காலில் விழுந்துருவேனே. என்னடா மச்சி இவ்வளவு இறங்கிட்டியா? மாப்பிள்ள உனக்கு கல்யாணம் ஆகி உனக்கும் நடக்க வேண்டியது நடக்காம இருந்தா நீ மட்டும் ஒண்ணு இப்படி இல்ல, நடு தெருல கூட காலில் விழுவ பாத்துக்க. அது சரி, அப்படி கூட ஆகுமோ? முன்னாடி நம்ம ஆள்கிட்ட பேசிடணும். நிவிமா, நீ இந்த மாதிரிலாம் எதுவும்?
நரேன் கண்ணா, அது நீங்க நடந்துக்கிறத பொறுத்து. எல்லாம் கரெக்டா கிடைக்கணும் அப்படின்னா நல்ல பிள்ளையா நடந்துக்கணும். அதை விட்டுட்டு கெட்ட பிள்ளையா ஏதாவது பண்ண அப்புறம் அஜய் நகதி தான் உனக்கு பாத்துக்க.
அடி பாவி, என்னடி பிளாக்மெயில் எல்லாம் பண்ற?
சும்மா சொன்னேன். ஏன் நரேனுக்கு இல்லாமலா? அதெல்லாம் நம்ம கரெக்டா. ஓகே.
Love you D. எனக்கு தெரியாது என் நிவி குட்டியை பத்தி. என் நிவி சொல்லணும், நிவி சொல்லணும்.
நான் விடு நரேன்.
அது சரி சரி சரி, நம்ம கூட்டத்துல ஒரு பேர் குறையுதே.
அட ஆமா நரேன், இந்த மலரை தான் ஆளை காணோம். ராகுல் அண்ணாவை மலர் வந்து ஆளை காணோம்.
ம் இவங்க ரெண்டு பேரும் எங்க லவ் சுட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியல. நீ கேட்டுருவோம். டேய் மச்சி, ராகுல மலரும் எங்கடா? இப்பதான் ஷாமான கேட்டு போனாங்க. அடுத்து நீனா? டேய் அவன் வேற ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு ரெண்டு பேரும் வந்துட்டே இருக்காங்கடா. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரீச் ஆயிருப்பாங்க மண்டபத்தை. கண்டிப்பா வந்துருவாங்க.
அது சரி மலர் வாடி, உனக்கு வச்சுக்கிறேன். எப்ப பாரு எங்க ஃபங்க்ஷன் நடக்கும் போதும் இவளுக்கு வேற ஃபங்க்ஷன் வேற வேலை இந்த மாதிரி நிறைய வந்துடும் போல இருக்கு. வரட்டும் அவளுக்கு. ஏ நிவி, அவ ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டாடி, கோவப்படாத அவகிட்ட. இல்ல இல்ல வரட்டும் மேடம், வந்ததுக்கு அப்புறம் கச்சேரி இருக்கு.
செக்க செவந்த அழக கொஞ்சம் செழிச்சு கிடக்கும் திமிர, பத்து வருஷம் பக்கம் இருந்தும் பார்த்ததில்லடி நானும். அடி
அல்லி விழியோரம் அஞ்சனத்தை தீட்டி அந்தி வண்ண பின்னல் மீது தாழை மலர் சூட்டி ஆதி முதல் அந்தம் ஆபரணம் பூட்டி அன்னமிவள் மேடை வந்தாள் மின்னல் முகம் காட்டி.
ஓய் என்னடி சந்தோஷமா இருக்கியா?
அப்புறம் இருக்காதா? ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க.
Love you D.
Love you too Sakthi.
வர ம் அப்போ லைசன்ஸ் வாங்கினாதான் எதுவுமே டக்கு டக்குன்னு கிடைக்கும் போல இருக்கு. அப்படிதானே? நாளைக்கு லைசன்ஸ் போட்டுடுவோமா?
ஆமா, லைசன்ஸ் வாங்கினாதான் எது கேட்டாலும் உடனே உடனே கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்குமா என்ன?
ஓ அப்ப நாளையிலேருந்து எது கேட்டாலும் கொடுத்துருவீங்க அப்படிதானே?
யோ சக்தி, அம்மா அப்பா அத்தைலாம் இருக்காங்க, அமைதியா இருங்க.
ரெடி, அவங்க ஃபங்க்ஷனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ சொல்லு, கெட்டதுக்கு பதிலா சொல்லுடி. அப்ப நாளையிலேருந்து எது கேட்டாலும் கிடைக்கும் அப்படிதானே?
உங்களை அமைதியா இருங்க. ம் ஆமாம்மா, வந்தவங்களையும் கவனிக்கணும்ல. நம்மளும் மேடையில நின்றா எப்படி? இவர் அங்கதான் இருக்காருன்னு நினைக்கிறேன். சரி சரி, இவ இருக்கட்டும். கௌரி, நீ இங்க இருந்து பாத்துக்கிறியா? நாங்க போய் பாத்துட்டு வரட்டுமா? ஆமாக்கா, நானே சொல்லணும்னு நினைச்சேன். நான் போலாமான்னு கேட்டேன், பரவாயில்ல நீங்களே போறேன்னு சொல்லிட்டீங்க. நான் இங்க இருந்து என்ன வேணும்னு பாக்குறேன்க்கா, நீங்க போங்க. நீங்க போய் வந்தவங்க சாப்பிடாம அனுப்பிடாதீங்க, எல்லாரும் சாப்பிட வச்சு அனுப்புங்கக்கா. ஆமாமா கௌரி, சரி நீ பாத்துக்க, நான் போறேன். சம்மந்தி வாங்க நம்ம போவோம். ஆ சரிங்க, நீ இருங்க, நீ வரோம். இனியம்மா உனக்கு எதுனா அத்தை பக்கத்துல இருக்காங்க, என்ன வேணும் கேட்டு வாங்கிக்க என்ன?
ஆமா இனியாமா மாப்பிள்ள எதுனா ஒரு ஃபோன் பண்ணுங்க, உடனே வந்துடுறேன். இங்கதான் இருப்போம். வந்த ஜனங்களை சாப்பிடாம போயிடக்கூடாதுல, அதான் நாங்க போய் ஒரு பார்த்துட்டு வந்துடுறோம். மாமா நீங்க போங்க, போய் வந்தவங்களை பாருங்க. இங்க என்னவோ நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க மாமா. சரிங்க மாப்பிள்ள. இனியாமா மாப்பிளையும் பாத்துக்க, எதுனா உடனே ஒரு குரல் கூட வந்துடுறேன்னா.
ம் சரிங்கப்பா, நீ போலாம்.
ஏய் என்னடி என் மாமனார் என்ன ஆளே காணோம்?
ம் உங்க மாமனாருக்கு நான் ஃபோன் மேல ஃபோன் போட்டேன். வந்துட்டு இருக்கேம்மா வந்துட்டு இருக்கேம்மா வந்துட்டு இருக்கேம்மான்னு தான் சொல்லிட்டு இருக்காரே தவிர இன்னும் வந்த பாடில்ல. சரி உங்க மாமனாரை பத்தி கேட்டீங்களே, ஏன் மாமனார் மாமியார் எங்க? அவங்களும் இன்னும் ஆளே காணோம். என்னங்க இங்க ஃபங்க்ஷனுக்கு வருவாங்கன்னு பார்த்தா வேற எங்கே போயிருக்காங்க?
ஆமாம்மா, அதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபங்க்ஷன் தான். கொஞ்சம் நெருங்கின சொந்தமாச்சா, அவங்களையும் விட முடியாதுல்ல. அதான் அம்மா அப்பா மார்னிங் சொல்லிட்டாங்க, நீ இங்க போய் பார்த்துட்டே இருடா, நாங்க முடிச்சுட்டு உடனே வந்துடுவோம்னுட்டு. அம்மாவுக்கு அப்பாவுக்கும் கால் பண்ண ஆன் the வே தான் சொன்னாங்க. அவங்க கூட தான் ராகுலும் மலரும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால எல்லாரும் ஒன்றா தான் வந்துட்டு இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு.
ம், அதுவும் சரிதான் ஷாம். சொந்தக்கார ஃபங்க்ஷனையும் பார்த்து தானே ஆகணும். அப்பதானே நாளைக்கு நம்ம கல்யாணத்துக்கு அவங்களும் வருவாங்க.
அதனால இதெல்லாம் கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்காளே.
ஆ, எனக்கெல்லாம் தெரியும். நம்ம ஒருத்தவங்களுக்கு போனதானே அவங்க நமக்கு வருவாங்க. இதெல்லாம் எனக்கும் தெரியும்.
இதெல்லாம் மட்டும்தான் தெரியுமா, இல்ல மத்ததெல்லாம் எதுவும் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இல்லையே?
டேய் ஃப்ராடு, போடா. உன்கிட்ட போய் பேசணும் பாரு. நான் முதல்ல உன்கிட்ட வந்து நின்னதே தப்பு. நான் உள்ள போறேன். உள்ள போய் என் ஃப்ரெண்டு கூட இருக்கேன். உன் பக்கத்துல வந்து இருக்கலாம்னு நினைச்சேன் பாத்தியா? என்னதான் ஏதாவது அடிக்கணும். நான் உள்ள போய் நிவி கூடவே நிக்கிறேன். நிவியும் வெண்ணிலா வாங்க இருக்காங்களே, நான் அங்கேயே போறேன்.
இருடி, நீ எங்க போற? எப்படியாவது அடிக்கணும் நீ. வந்துட்டாங்க, அடிக்கட்டுமா?
உன்னை உன்னை என்ன திருத்தவே முடியாதுடா. ஃப்ராடு, போடா ஃப்ராடு. என்ன இங்க சண்டை? வாங்க வாங்க, விருந்தாளிங்களா வந்திருக்கீங்க. ஆமா, என்னங்க இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க? ஏய் என்னடி நக்கலாம்? நக்கல் இல்ல விக்கல். அப்புறம் என்னடி எருமை? ஏண்டி ஃப்ரெண்டோட கல்யாணம் நடந்துட்டு இருக்கு, நீ என்னன்னா கரெக்டா டைமுக்கு வந்து அட்டன் பண்ற? அந்த அளவுக்கு திமிராயிடுச்சு.
என்ன நீ நீங்களே எப்படி கேட்டா எப்படி? எங்களுக்கும் எங்க ஃப்ரெண்டோட மேரேஜ நாங்க தான் முன்ன நின்று நடத்தணும்னு எங்களுக்குமே ஆசை. ஆனா பாருங்க, நம்ம சொந்தக்காரங்களா விடுவாங்களா என்ன? அதான் நாங்க அங்க போற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப நாங்க மட்டும் அங்க போலன்னு வச்சுக்கோங்க, நீங்களும் அண்ணனும் தான் அங்க போயிருக்க மாதிரி இருக்கும். எது வசதி?
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கும்.
ஆமா, நீ உங்க ரெண்டு பேரையும் நாங்க தான் காப்பாத்திருக்கோம். இப்ப நாங்க ரெண்டு பேர் மட்டும் போகலன்னு வச்சுக்கோங்க, நியாயமா நீங்களும் அண்ணனும் தான் அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிருக்கணும். நாங்க இங்க கலகலன்னு சுத்திக்கிட்டு இருந்திருப்போம். பாருங்க, உங்களுக்காக தான் நானும் மலரும் அங்க போயிருக்கோமே. உனக்கு இது தேவையாடி? நான் தான் முன்னாடி சொன்னேன்ல.
சரி சரி, சும்மா கேட்டேன். உடனே எல்லாரும் என்னை வாராதீங்க. சரி சரி வாங்க. ஏ எருமை வாடி, வா வா. நான் என்ன விருந்தாளி மாதிரி என்ன வா வான்னு கூட்டிட்டு இருக்கேன்? நகர் பண்ணி நான் போறேன் உள்ள. யாரு பத்திரி பண்ணின்னு சொன்னேன்? குரங்கு. யாரு? நான் குரங்கு. பிசாசு காட்டேரி சொல்லி வை பிசாசு.
அது சரி. டேய் ராகுல், இங்க உண்மையாவே காட்டேரியும் பிசாசும் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நீ வாடா, நம்மளாவது தப்பிச்சு உள்ள போவோம். ம் ஆமாண்ணா. சரி சரி, வாங்க உள்ள போவோம். இல்லடா, அம்மா அப்பாலாம் எங்க? அண்ணா, பெரியம்மா, பெரியப்பா, அப்புறம் யமுனானியோட அப்பா மாமா, அவரே எங்க கூட தான் வந்தாரு. நாங்க எல்லாரும் ஒன்னா தான் வந்தோம். நாங்க முன்னாடி வந்துட்டோம். பெரியப்பா தான் காரை நான் கால் பண்ணிட்டு வரேன், நீங்க போங்கடான்னு சொல்லி அனுப்பிவிட்டாரு. பின்னாடி வராங்கண்ணா. ஓ அப்படியா, சரிடா, நீங்க உள்ள போங்க. உள்ள போய் முதல்ல அவங்க பாருங்க போங்க. மலர் போமா, உள்ள போ. நிவி, இனியா எல்லாரும் அங்கதான் இருக்காங்க, போய் பாருங்க போங்க.
எருமை போயிட்டு வந்து உனக்கு வச்சுக்கிறேன். அப்படி குரங்கு போ.
அம்மா, பந்தி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
அது சரி, உனக்கு தகுந்த இடத்த தான் கேட்கறேன்.
என்னடி எருமை, எங்களை விட்டுட்டு நீ மட்டும் தனியா போய் கொட்டிக்க போறியா என்ன? போரு, நாங்களும் வரோம், எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலாம். ஆமாண்டி யமுனா, என்ன மெனு? அதுவா, மெனு ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருக்குடி. Full and full buffet system தான் பாத்துக்கே. பஃபே சிஸ்டம்னா வெரைட்டி அதிகமா இருக்கு மேடி. ஆமாண்டி, நான் பார்த்த வரைக்கும் mushroom fried rice, mushroom noodles, அப்புறமேட்டு அந்த கட்லெட், அப்புறமேட்டு வந்து கோபி மஞ்சூரியன், அது கிரேவியாகவும் இருக்கு, ட்ரையாகவும் இருக்கு. அப்புறம் வேற என்ன, ஆ நானு சப்பாத்தி, தோசை, இட்லி, அப்புறமேட்டு வந்து நிறைய நிறைய ஐட்டம் இருக்குடி. போனா மூக்கு பிடிக்க டைட்டா சாப்பிடலாம். யமுனா, அப்ப முதல்ல போய் சாப்பிட்டுட்டு அப்புறமா போய் பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்தா என்ன? நானும் அப்படிதான் யோசிச்சேன். ஆனா கம்பெனிக்கு ஆள் இல்ல பாத்தியா, அதனால நின்னுட்டேன். வேற வழி இல்லாம இவரோடவே நின்னுட்டேன் நானு. அதை இப்ப நீ வந்துட்டேல, நீ பாரு, நீ போயிட்டு எனக்கு பிளேட் எல்லாம் வாங்கி வை, நான் இது இவர் ஏதாவது சமாளிச்சுட்டு உடனே பின்னாடியே வரேன். அதுக்கு என்ன, உடனே எல்லாமே வாங்கி வைக்கிறேன், சீக்கிரம் வந்துரு. நீ வேற வெரைட்டிஸ் எல்லாம் சொன்னதும் எனக்கு இப்பவே நான் கூற ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரம் வாடி, முதல்ல போய் சாப்பிட்டுருவோம். அந்த வேலையை முதல்ல முடிச்சுட்டு அப்புறமா போய் பொறுமையா நிவியும் வெண்ணிலாவையும் மீட் பண்ணி பேசலாம். அவங்க எங்க போயிட போறாங்க, அங்க எதுன்னு இருக்க போறாங்க. ஆனா சாப்பாடு காலியாயிடும்ல, அதனால சொல்றேன் முதல்ல அதை போய் சாப்பிட்டு வந்துருவோமா?
ஏய் என்ன அட திண்ணி பண்டாருங்களா, உள்ள உங்க ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா எப்படி சாப்பிடலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க உங்களா?
மாமா, நான் இல்ல மாமா, உங்க ஒய்ஃப் தான். பெருமை என்ன அடி கோத்து விடுற? நீ தானே கேட்ட, நீ கேட்ட என்ன வெரைட்டி எல்லாம் சொன்ன.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடுறத நிறுத்துங்க. மலர் போங்க, உள்ள போங்க. ராகுல் மலர் கூட்டிட்டு உள்ள போடா. மலர் உள்ள போ, கொஞ்ச நேரத்துல இவ்வளவு வருவான். அப்புறமா ரெண்டு பேருமா சேர்ந்து மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு வாங்க. ஓகேவா? கிளம்புங்க.
ம், அப்ப ஓகே தான். யமுனா சீக்கிரம் வந்துரு, நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். ம், நீ முன்னாடி போயிட்டே இரு, நான் பின்னாடி உடனே ஓடி வரேன்.